வீரப்பனாருடைய வாழ்க்கை வரலாறை பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த வரலாறை பத்தி கொஞ்சம் சிறப்பா சொல்லுங்களேன் எல்லாமே.
அவர் வந்து பிறந்து வரலாறு அவர் ரக்கணமே வேறு.
அ, அ, அ,
அப்படின்னா அவர் ரக்கணம் வந்து அப்பயே பிறக்கும் போதே சொன்னாங்களாம், அடூர் சாமி இவன் நாட்டை ஆளக்கூடிய ஆள்றாப்பா அப்படின்றது அவன் ஜாதகத்தில் இருந்துச்சான்.
அ, அ,
அப்போ என்னன்னா சில பேர் இவன் என்னடா நாட்டை ஆள போகிறான் ஒரு போய் அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு 10-15 வருஷம் 10 வருஷம் ஆனதுமே சோத்துக்கு அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம் வீரப்பா அவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே.
ம், ம்,
அப்படின்னும் போது என்ன பண்ணிட்டான், வத்தலா பரத்துன்னு மாதுன்னு மாடு பிடிச்சி கொடுக்குண்டா மேடான்னு மாடு அவங்க அப்பன் போய் பிடிச்சிட்டு வந்துட்டான்.
ம். யாரு? வீரப்பனார் அவங்க அப்பா.
வீரப்பா அவங்க அப்பன் வத்தலாபுரத்தில் இருக்கிற மாட்டை ஓட்டிக்கிட்டு வந்து Veerappan மாடு மேய்க்கணும்.
அ.
மாதையை வந்து அப்பயே கொஞ்சம் மிரட்டிக்கிட்டு சோவாக தெரிஞ்சாள் அது வீரப்பா அவங்க அண்ணன்.
யாரு அவங்க அண்ணன்? ம்,
அப்புறம் மாடு ஓட்டிக்கிட்டு வந்து விடவும் மாடு வந்து கொண்டாந்து விட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவும் குழந்தானும் அவனும் ஃப்ரெண்டு.
ம்,
பக்கத்தில் ஆத்தூரும் அவத்தில் பூசேரி கொட்டாய் கல்லாட்டன்னு அவன் காடு.
ம்.
அண்ணா ஒரு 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 அரை கிலோமீட்டருக்குள்ளே பக்கத்து பக்கத்தில் இருந்தாங்க.
பக்கத்து பக்கத்துல.
இப்போ சின்ன வயசுலேயே மாடு ஓட்டிக்கிட்டு சரி போய் மேய்ச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு வரும்போது நல்லா பழக்கம் ஆகிக்கிச்சு.
ம்,
அப்போ சின்னத்துலேருந்து அப்புறம் என்ன பண்ணா, டேய் நம்ம ரெண்டு பேரும் பிரிக்கக்கூடாதா அப்படின்ட்டு சின்னத்துலேருந்தே அவங்க சுண்டு புல்லு கட்டிக்கிட்டு போகிறது, சுண்டு புல்லு அடிக்கிறது, சுண்டு புல்லு அடித்து எடுத்துக்கிட்டு வர வேண்டியது.
ம், ம், ம்,
கொண்டாந்து வச்சுட்டா அப்போ கொல்லா பேர் ஆத்தூர்காரன் எங்கள் அம்மாலாம் ஆடு காடு மாடு மேய்ச்சிட்டு அப்போல்லாம் கவுரு போய்த்தானா சோறு போட்டு வரத்துக்கு கொண்டு போனால் என்ன பண்ணுவான்னா சோத்தை வீர போய்ட்டு சாப்பிட்டு அந்த குருவிங்களால் போட்டு ஓடியாந்துருவாங்க.
ம். ஓஹோ! குருவிங்கள போட்டு வச்சாரு.
கூட்டு குருவிகளை போய் சுட்டு தின்னுட்டுனா போட்டு ஓடியாந்துருவாங்க.
ம், ம்,
அப்போ என்ன பண்ணுவாங்க, வந்து குழந்தானே இவன் தான் மணலில் உட்காந்துட்டு ஊற்றி போட்டு தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துட்டு போவான். ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணுறோங்க, உங்களுக்கு குருவி சுட்டு போட்டாங்க நாங்கள் களி தின்னுபிட்டுங்க, போய் என்ன நடக்குது அப்படின்ட்டு அப்பயே சொல்ல அப்படியே அப்பயே தமாசா பேசுவோம் அப்படியா.
ம், ம்,
அப்படின்னா எங்கள் அப்பா அவங்க கிட்ட போய் சொல்கிறேன்னா சொல்லாதீங்க, நாளைக்கு குருவி இன்னும் அடிச்சு தர மாட்டான் அப்படின்ட்டு நல்லா குறி பார்த்து சுண்டூரில் அடிச்சுக்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா அப்படியா.
ம்,
அவங்க அப்பா என்ன பண்ணிக்கிறாரு, சரி வா வேட்டைக்கு போகலாம் அப்படின்ட்டு அவங்க அப்பா வந்து வேட்டை ஆடுறாள்.
ம், ம். யாரு?
அவங்க அப்பா யாரு, அவங்க வீரப்பா அவங்க அப்பனும் அவங்க சித்தப்பனும் அண்ணன் தம்பிங்க முனுசாமி கீரியம் பொன்சாமி ரெண்டு பேரும் வேட்டைக்கு போவாங்களாம்.
ஆ. ஓ! ஆ, ஆ. ம்.
வேட்டைக்கு போய் அடிச்சிட்டு இருக்கும்போது இவன் மாடு மேய்ச்சிட்டு என்னன்னா, அப்பா அப்பா நானும் ஒரு நாளைக்கு வரேன் உங்கள் கூட கையால் அப்படின்னு வீரப்பங்காரு.
அண்ணனும் தம்பியும். ஆ. ம், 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 ம்,
டே நீ மாட்டை மேய்டா, நாங்கள் போயின்னா அப்பா அடித்து கொண்டு போய் வீரப்பா அவங்க அப்பா அவங்க எங்கே விற்குவாங்களாம், வத்தலாபுரத்தில் அந்த முஸ்கு வண்டி விற்று அங்கேருந்து சாப்பாட்டுக்கு இங்கே வாங்கிட்டு வந்துடுவாங்களாம்.
ம், ம், ம்,
ஒரு நாளைக்கு அப்பா நானும் வரேன்பா போகலாம் அப்படின்னுங்க தான் அவன் சுண்டு உள்ளிட்டு சர்வீஸ் ஆகிக்கிச்சு போகலாம்.
ம்,
சரி வாடா ஆள் இல்லை நீ தான் கூட வா போகலாம்ன்ட்டு விட்டுட்டு ஒரேடி அர்ஜுனங்கிட்ட மாட்டை விட்டுட்டு நீ மாடு பார்த்துக்கடா இன்றைக்கி நானும் ஒன்றும் போயிட்டு வரேங்க அப்படின்னு அர்ஜுனன் தம்பி அவங்ககிட்ட பார்த்துக்கடான்னு விட்டுட்டு ஒரேடி வேளா மரத்துக்குள்ளேன்னு வேட்டைக்கு போனது.
ம்,
அங்கே போகல என்ன பண்ணிக்கிறான், சரி அப்போ கொடுப்பா நான் தான் போய் பாட்டு வரேன் அப்படின்ட்டு இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போய் கூடு வச்சு காத்து கிடந்தது.
ம், ம்,
அங்கேருந்து மான் வந்துருக்கு தண்ணிக்கு.
ம்.
அடிச்சிருக்கிறான், ஒரு அடி விழுந்து போச்சு. அடே எங்கள் அப்பா மெயின் வேட்டைக்காரன்டா நீ, இதுக்கு மேலே நீ தாண்டா மெயின் அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் அப்படியே இருக்க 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 ஸ்டைனிங் ஆகிக்கிச்சு. அப்புறம்லாம் கத்தி கூ கூ கூன்னு கத்துனா அந்த முஸ்கோந்தி ஓடியாடுறது.
ம். ம்.
இது நல்லா பழகிக்கிட்டான்.
ம்.
பழகுன என்னதாகி போச்சு, கூப்பிட்டு கூப்பிட்டு அடித்து பழகிட்டான். ரொம்ப மீறின வேட்டைக்காரன் ஆகிக்கிட்டான். அப்புறம் மீறின வேட்டைக்காரன் ஆன விட்டி அடே எங்கள் அப்பா இதுக்கு மேலே பிரச்சனை இல்லைடா அப்படின்ட்டு சரி போகலாம் அப்படின்ட்டு சேவிக்கொண்டு இருந்தார்.
ம்.
ஆள் வயசாகிடுச்சு இல்லையா, நல்லா குறை வயசு. சேவிக்கொண்டுக்கிட்டு போனால் ஆனை வேட்டை அவர் தானே அடித்து ஆடுறாரு.
ம்.
அவர்கிட்ட போனால் ஆனை வேட்டை அடித்தா நம்ம நல்லா பணம் சம்பாதிச்சு போடலாம் அப்படின்ட்டு அங்கே போய் சேவிக்க கொண்டுக்கிட்டு வாமாம்மா வேட்டைக்கு போகலாம் அப்படின்னு தான்.
ம்.
அப்புறம் அவர் கூப்பிட்டு போய் மச்சான் இப்படி தான் அடிக்கணும் இப்படி தான் அடிக்கணும் அவர் ஐடியா சொல்லிக்கிறாரு.
ம்.
இருந்தாலும் ஆணையை பார்க்கல இடணும்னு அப்புறம் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
சரி மாமா இந்த இடத்துல இடணும்னு மட்டும் சொல்லு மாமா, நான் அந்த இடத்துல இட்டு போகிறேன்னு.
ம்.
கரெக்டாக அந்த தெண்டைக்கு சேர்ந்த மாதிரி அடி மச்சான், அடித்தா இங்கே அடிக்கணும் இல்லைன்னா இங்கே அடிக்கணும், ரெண்டு இடத்த விட்டால் வலுத்தாவன் எங்கே அடித்தாலும் ஆணை விழுவாது அப்படின்னு சேவிக்க வந்து சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
விட்டுருக்குற அப்படி கரெக்டாக அடிச்சிருக்கிறான், ஒரு அடியில் அவத்திலேயே பல்ட்டி.
ம்.
அப்போ சேவிக்கன்ட்டு சொன்னார், அடே எங்கள் அப்பா நீ எங்கள் குரூப்லேயே நீ தான் மேறினாள், அவ்வளோ ஒரு பலான அடிக்கிற வயசு சிறு வயசு பையன் இவ்வளோ இதாக அடிக்கிற அப்படின்னும்.
ம். ம். ம்.
சரி மாமா அப்படின்ட்டு அங்கே வேட்டையாடிக்கிட்டே இருந்துக்கிட்டு சரி மாமா நான் போகிறோம் எங்கள் சங்கப்படிக்க போய் பார்க்கணுன்னு வந்து இங்கே வந்துட்டா எல்லாம் நல்லூரா மாதையும் டிபி பெருமாள் எல்லாம் தங்கவேலும் மாதையும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சரி நாமளும் ஒரு குரூப்பு, சரி நாமளும் ஒரு வேட்டைக்கு போகலாமே, ஆனை கும்பல் அது அடிக்க போகலாமே அப்படின்ட்டு எல்லாம் கும்பல் கட்டிக்கிட்டு வேட்டைக்கு போகிறது பண்ணுறது இப்படியே அடிக்கிறது பண்ணுறது இப்படியே இருந்துட்டு அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, நான் ஆனை அடிக்கிறல அப்படின்னு இவங்களும் அடிக்கிறது தான்.
ம். ம். ம்.
அப்புறம் எல்லாம் மாதையன் அடிக்கிறது தான், எல்லாம் சேர்ந்து அடிக்கிறது. அதில் எல்லாத்தோட மெயின் Veerappan தான் அடிக்கிறதுல மெயின்.
ம்.
ஆனைக்கு முறுக்கி விட்டு வாலை பிடிச்சி முறுக்கி விட்டு அடிச்சுட்டு வந்துடணும்.
எப்படி வாழை பிடிச்சா?
வாலை பிடிச்சி Veerappan சைட்லேருந்து முறுக்கி விட்டு அடிச்சுட்டு வந்துடணும்.
ம்.
எப்படி அடிக்கும் அவனுக்கு எவ்வளோ திறமை இருக்கும்.
ம்.
அப்படியே மட்டும் அப்படியே அடிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தால் தான் எல்லாமே ஒன்றா இருந்துக்கிறாங்க.
ம். யாரு?
Veerappan தங்கவேலும் மாதையும் எல்லாமே நல்லா இதாக இருந்துருக்குறாங்க.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, சின்னதாக ஒரு கொஞ்சம் சாவாக கொஞ்சம் இந்த மாரி மாட்டம் ஆடுறதுல கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு வீரப்பனுக்கு தங்கவேலு அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் எதுவும் பெரிய ஆளுங்களா அப்படின்னு கொஞ்சம் இதான விட்டியும் அப்படியா சரி சரி அப்படின்னுட்டு இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க இவங்களுக்குள்ளேயே.
ம். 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 ம்.
அப்போ நாய் மேர்ன வேட்டை நாய் வச்சுருந்தது Veerappan உங்களுக்கு விட்டுட்டா கொண்டாந்து தள்ளி போடும்.
யாரு? ம். ம்.
உடனே மயில மலை விட்டாலும் இந்த இடத்துல தண்ணிக்குன்னு போய் என்னன்னா சரி அந்த நாயவே கூட்டிகிட்டு போய் வேட்டையாடிக்கிட்டு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு.
ம். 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 யாருக்கு?
மாதைய முட்டாருக்கும் வீரப்ப முட்டாருக்கும் கொஞ்சம் முட்டாருக்கும் வீரப்ப முட்டாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பழைய ஆகிக்கிச்சு.
அதான் கொத்து. ஆ.
ஆனை விட்டு என்ன பண்ணிவிட்டாங்க, இவனை எப்படி அடித்து கொல்ல முடியாதுன்னு நல்லா சீசாக்காயை அரைச்சி விட்டுட்டு கிளம்பிக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் கிளம்பிக்கிட்டு தான் சரி போய் பார்த்துருக்குறாங்க. ஓ இது அவ்வளோ ஆச்சு அப்படின்ட்டு இவங்களுக்கு இருக்கிற ரொம்ப விரோதம் ஆகிக்கிச்சு.
ம்.
ஓ இப்படி ஆச்சா அப்படி ஆச்சா இப்படி ஆச்சா நம்ம விரோதம் ஆக ஆக என்ன ஆகி போச்சு. காடு கேட்டுக்கிறாங்க மாதையும் தங்கவேலும். எங்கள் அத்தை காடு, எங்கள் அக்கா காடு எனக்கு தானே அப்படின்னு. உக்கா காடு உனக்கு கிடையாது, எங்களுது காடு, நீ பண்ணுற இடத்துக்கு போய் பண்ணுற அப்படின்னு மிரட்டிவிட்டாங்க.
ம். ம். யார் மிரட்டுனது?
வீரப்போங்க மாதையும் Veerappan எல்லாம் மிரட்டிவிட்டாங்க.
ஆ.
சரி இவ்வளோ ஆச்சா உங்களுக்கு அப்படின்ட்டு இவங்க போய் என்னன்னுக்கிறாங்க, நாங்களாம் நீங்களாம் பார்க்கலாம் வாடான்ட்டு இவங்க போய் கப்புன்னு இருந்துக்கிட்டாங்க.
ம்.
அதே கொத்துக்க ஆரம்பிட்டாங்க.
ம்.
அப்புறம் கப்புன்னு இருக்கும்போது என்ன பண்ணிவிட்டாங்க இவங்க, சரி தங்கவேலு மாதையனும் எல்லாம் அவங்க ஐடியா போட்டு எல்லாம் அவனை கொல்லணும் அப்படின்ட்டு எல்லாம் வந்து பாரு இங்கே கல்லாட்டை, இந்த கல்லாட்டை அந்த கல்லாட்டையில் அவங்கள மாதையும் தங்கவேலையும் கொல்லணும் இந்த கல்லாட்டையிலேருந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க.
ம். ஆ.
அன்னைக்குன்றது மாதையனும் தங்கவேலும் வாயே பேச மாட்டாங்களாம் அண்ணன் தம்பி ரொம்ப நாள்ந்து.
அ. ஆ. ஆ.
அன்னைக்கு கூப்பிட்டு மாதையும் தோசை வாங்கி தரான் தம்பி, இந்தாடா தின்றா அப்படின்னு நல்லா தின்னுபிட்டு மாதையும் கொஞ்சம் தூரம், தங்கவேலு முன்னாடி மாதையும் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் தூரம் தூரமாக போய்க்கிட்டு இருக்கிறான்.
ஆ. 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 ஆ.
சும்மா ஒரு 10 அடிக்குள்ளே இப்படி தூரத்துலேயே போய்க்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி உக்காந்துக்கிட்டு இருந்துட்டு கரெக்டாக வீரப்பாவும் காட்டு ஓரத்துலேயும் பழைய காட்டு ஓரத்துலேயும் மேற்க அந்தாண்ட வந்து மெத்தி விடுது, இந்தாண்ட வீரப்பன் விட்டுருக்காங்க.
ம். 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 ம்.
அந்த கல்லாட்டையில் ஒளிஞ்சிக்கிட்டே இருந்து மாட்டுப்பட்டி இருந்துச்சு, அதில் ஒளிஞ்சிக்கிட்டே இருந்து கரெக்டாக வந்துக்கிறாங்க. தங்கவேலை அடிச்சு விட்டாங்க.
ம்.
மாதம் என்ன படிக்கிறாடாடா என்னடா பண்ணுறது, ஏடா பட்டி நீடாச்சு தம்பி கீழே விழுந்து போய்ட்டு கரெக்டாக ஓரமாக கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்களே, ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தால் பட்டார்னு அடித்து விட்டுட்டு தூக்கி மூட்டை கட்டிக்கிட்டு ஒரேடி இப்படியே ஆற்றுல கொண்டு போய் போட்டலாம்னு இப்படி தூக்கிட்டு வராங்க.
ம். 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 ம்.
அந்த ரோட்லேயே கொண்டு போய் வெட்டி ஒரேடி கொண்டு போய் ஆற்றுல எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இவங்க போயிட்டாங்க.
ம். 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 ம்.
போன விட்டு அப்புறம் போலீஸ் வந்துச்சு. எல்லாம் வந்து ஒரேடி அட்டனை மட்டும் நாய் விட்டு தொலைவுனாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, கண்டுபிடிக்க முடியல. அவங்க ஏகல மோட்லேயே அடியில் நாய் மேலே வீரப்பாங்க இந்த மாதிரி தான் வெட்டி போட்டு அவங்கெல்லாம் ஆளுங்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டு இவங்க வந்து நின்றுக்கிறாங்க.
ம். ம். ஓ! மேல இருந்துக்கிறாங்க. ஆ.
எப்படி என்னன்னு இந்த ஏகல் மோட்டில் சரி நாய் ஏறுது விட்டா தானே, போலீஸ்கார் மேலே ஏறுறதுக்கு விட்டா தானே, நாய் ஏறுறத அப்புறம் அவங்க கூட்டிகிட்டு வந்துடுறது.
ம். ஆ. ஆ. ஆ.
அங்கே ஏறுறதுனா அவங்க மேலே இருக்கிறாங்க.
ஆ.
சரி பார்த்துட்டு அவங்க கூட்டிக்கிட்டு பூந்து வந்துட்டாங்க.
ம்.
கட்டை ஓட்டலாண்டான்ட்டு ஆரம்பிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
வெட்டி எடுத்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
வந்து போக போக லாரியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் விற்கவும் பிடிக்கவும் நல்லா இன்ஃபர்மேஷன் ஆக்கிட்டாங்க.
ம்.
சரி ஆனந்தம் என்ன ஆகி போச்சு. அப்புறம் ஆனந்திட்ட எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தேங்குல மினிப்புன்னு ஒரு மினிப்பு இருக்குது, அதான் சொன்னேன்ல, அதுக்கு 17 கடை வெட்டினா அப்படி ஊரே பூரா ஜனங்க தண்ணிச்சு.
ம். ம். ம்.
அதை கூட அந்த ஊருக்காரு அந்த கிழவி சீராழிச்சி கிழவின்னு ஒன்று அவன் ரொம்ப பெரிய மனுஷன், அவளை கூட உள்ள எழுதி லிஸ்ட்டு போட்டு சப் இன்ஸ்பெக்டருக்கு கொடுத்துட்டாங்க.
ம். போலீஸுக்கு குடுக்குறாங்க. ம்.
அப்புறம் என்ன.